மன்னவனே மயக்க வைத்த மன்னவனே, நீ வாளெடுத்து போரிட்ட நேரம் வீரம் தோள் தூக்கியது. புறமுதுகு காட்டி ஓடிய பகைவரை உன் வீரத்தின் வெப்பம் மூட்டை பூச்சிகளாய் விரட்டி அடித்தது. எங்கோ நீ செய்திடும் போரிலும் என் விழிகள் உன் வீரப்படையாய் போரிடும். மன்னவனே நீ சிந்தும் குருதி நாட்டின் பாதுகாவலுக்கு உறுதியான விதைகள் தூவின. சிவந்த இரத்தத்தால் சிவந்த மண் நாட்டின் சுதந்திர விழிகளை காத்தது. இரவு வேளையில் தூங்காது துடிக்கும் என் விழி படிப்பது உன்னை. பகைவர்களின் வாள்களுக்கு உன் தோள்கள் பதில் கூறுவதே வீரத்தின் விவேகம். உந்தன் கடமை நாட்டு நலத்தின் அரிய சேவையின் பெருமையே. சரித்திரம் என்பது ஓர் சாதனை பட்டியலின் தங்கபத்திரமே. மன்னவனே நீ நாட்டு மக்களுக்கு செய்த சேவையே எந்நாளும் மாறாத ஞாபகமே. இந்த ராணி தேனீயை நாடி வந்தாய் காதல் தேன் அருந்த. என் இதயத்தேன் கூட்டில் எந்த வம்பும் செய்யாது கொம்புத்தேனை உண்டு சென்றாய். நீ பிரிந்த நேரம் எனக்கு ராகு காலமே. நீ யுத்தம் செய்த நேரம் என் மனது குழப்பத்தால் சத்தம் செய்தது. மனதை சுத்தம் செய்து உன்னையே குலதெய்வமாக பூஜித்தேன் போரின் வெற்றிக்கு. காதலனே என் கண்ணாளனே கண்கண்ட கணவனே, ஆரத்தி எடுத்து உன்னையே ஆராதித்தேன். உன் வெற்றி வாகையே என்னை சுற்றி வரும் உந்தன் வீரப்புன்னகை.